சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் 448 கிராமங்களை உள்ளடக்கி ஆப்ப நாட்டின் வடக்கு மாகாணத்தின் தாய் கிராமமான
தூவல் மறவர் நாடு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
புண்ணிய பூமியான தமறாக்கி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ கலியுக வரத ஐயனார் மற்றும்
ஏழை காத்தம்மன் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் 5ஆம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் 448 கிராமங்களை உள்ளடக்கி ஆப்ப நாட்டின்
வடக்கு மாகாணத்தின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமறாக்கி தாய் கிராமம் தமறாக்கி வடக்கு சுல்லான் பிளட்ஸ் வீரா பிளட்ஸ் ஆதி பிளட் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
தமறாக்கி ஏ தொல்காப்பியன் அழகர்சாமி MPPS அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, பழவிழி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா? இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு தமறாக்கி புலிக்கரை ஐயனார் துணையோடு ரித்திக் தேவர் அவரது கருப்பன் காளை.
வெள்ளலூர் அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக TN 57 Dindigul நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
நாளூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கி கொண்டிருக்கின்ற
தமறாக்கி மண்ணிலே ராஜன் காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க. ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த நாளூர் நாட்டிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் நாடா தூவல் மறவர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாலூர் நாடு பிரித்தி டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இப்ப காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
அப்ப ஃபர்ஸ்ட் எய்ட்ல கூட்டம் போடாதீங்க. போய் விழா கமிட்டி 2 பேர் நில்லுங்க. சப்ஜெக்ட் ஒரு ஆள் போங்க. இப்ப மத்தவங்களாம் ஏன் இப்ப இவ்வளவு கூட்டம் போறீங்க? சின்ன பையன் எவ்வளவு அங்கிட்டு வாங்க, நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, இங்கிட்டு வந்துருங்க. இப்ப இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய
வடக்கு மாப்ப நாட்டின் வடக்கு மாகாணத்தின் தாய் கிராமமான
தூவல் மறவர் நாடு
தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்டார் சர்வே இன்ஸ்டிடியூட் MD R Ramkumar அவர்கள் சார்பாக
ரகுகுமார் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரத்தை நிலைநாட்டப் போவது வெள்ளலூர் நாடா தூவல் மறவர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து. இப்ப ஒண்ணுக்கு ஒண்ணு சப்ஜெக்ட் இறங்கிக்கலாம். ஒரு ஆள் காயம்பட்டு போயாச்சுன்னா ஒரு ஆள் சப்ஜெக்ட் இறங்கிக்கலாம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மத்த சப்ஜெக்ட்ல உட்காருங்க. 3 பேர் ஏன் நிக்கிறீங்க? இறங்குற ஆள் மட்டும் வாங்க, மத்தவங்களா உட்காருங்க. இப்ப பனியன் போட்டிருக்காள் தம்பி டவுசரு உட்காரியா உட்காரியா
அப்ப ஒரு ஆள் இறங்கிக்கலாம், மத்தவங்க கீழே உட்காருங்க.
தம்பி சப்ஜெக்ட் 2 பேரும் உட்காருங்க. உங்களை தான் சொல்றேன், கையில செல்லு வச்சிருக்கீங்க பாருங்க, உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப எந்திரிச்சுங்க, உள்ள உட்காந்துருக்கு வந்துருச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே ஒரு ஆளுக்குதே காயம், ஒரு ஆள் காயம் பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். ரெண்டு பேருக்கு காயமா? அப்புறம் இதுக்கப்புறம் சப்ஸ்டியூட் கிடையாது.
2 பேர் காயம்னா 2 பேர் இறங்கிடுங்க, அவ்வளவுதான். நீ சப்ஜெக்ட் அலோடு கிடையாது.
ரெண்டு பேர் இறங்கிக்கலாம், இதுக்கப்புறம் சப்ஸ்டியூட் கிடையாது.
3 6 சரி, ஓகே ஓகே ஓகே.
ரெண்டு பேர் இறங்கியாச்சுன்னா இதுக்கு மேல சப்ஸ்டியூட் கிடையாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சப்ஜெக்ட் உட்காந்துக்கிடுங்க. பனியன் போட்டுக்க எந்திரிச்சு ஆரவாரம் பண்ணக்கூடாது. சப்ஜெக்ட் உட்காந்துக்கிடுங்க. இப்ப இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசினை வாரி வழங்கி வருகை தந்து கொண்டிருக்க வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த விஜயபாரதி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசினை வாரி வழங்கிய வெள்ளலூர் நாடு விஜயபாரதி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது வெள்ளலூர் நாடா?
தூவல் மறவர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்ப. வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான தமறாக்கி மண்ணிலே ராஜன் காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான 9 வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு தமறாக்கி புலிகரை ஐயனார் துணையோடு ரித்திக் தேவரவரதி கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக TN 57 Dindigul நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக ஸ்ரீ வணங்காமுடி காளி துணையோடு மடப்புரம் பத்ரகாளியம்மன் துணையோடு அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜா அவர்களது செவலை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக இந்த கடுமையான போட்டி.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐக்கிய
தம்பி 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 தம்பி, இப்ப உள்ள வந்தாலும் வாயா, இப்ப உள்ள வந்தாலும் வாயா. என்ன தம்பி, ரெண்டு பேர் தான். சரி, ஓகே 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 ஓகே, விளையாடு தம்பி, விளையாடு தம்பி. இந்த காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தமிழ் தேசிய தலைவர் தோழர் தமிழ் அரசன் மற்றும் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி விஜய பாரதி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் அந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி அனைத்து சுற்றிற்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்த சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு 9 பேர் தானே இருக்கு.
அண்ணே அண்ணே அண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே. நான் என்னதுக்கு அப்புறம் நீங்க வந்து இப்போ இவ்வளவு சொல்றீங்களே. 2 4.
அண்ணே ஒரு ஆள் இறங்கலனே.
அண்ணா எங்களை ப்ரெஷர் பண்ணாங்க, நீங்க எங்கிட்ட வாங்கண்ணே.
அனைத்து சுற்றிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்த
அண்ணே 9 பேர் தானே இருக்காங்க. மாட்டுக்காரங்க உட்காருங்கண்ணே, 9 பேர் தானே இருக்காங்க. விளையாடுங்க இப்போ, விளையாடுங்க இப்போ.
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Pudupatti வெளி விரட்டுனுடைய ஆட்ட நாயகன் அரக்கன் சார்பாக சரவணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட. தம்பி 5 அப்படிலாம் தவக்கூடாது. பாலை நீங்க டைரக்டா புடிச்சுக்கிடுங்க. திமிழுக்கு டைரக்டா தவறதுக்கும் சும்மா பெட்டானி பிடிச்சி தவறதுக்கும் வித்தியாசம் தெரியும். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்துகிட்டு இருக்க அந்த விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா.
துடி துடிக்கின்ற வீரர்களா,
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நாளைய வரலாறு. வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Pudupatti வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் அரக்கன் சார்பாக சரவணன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாநகரா,
ராமநாதபுரம் சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சேது சீமையா, பாண்டியர்களின் மன்னா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு வெள்ளலூர் நாடா
தூவல் மறவர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்லப்போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தையும் காண எங்க பாத்திரம் ஜோர சீட்டியில கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
தம்பி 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 உட்கார் தம்பி, உட்கார் தம்பி. என்ன தம்பி உட்காரியா? கீழே உட்காரியா? நல்லா உட்காரியா தம்பி? டீமோட வந்த பையன் நல்லா உட்காரியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கைகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது வெள்ளலூர் நாடா?
நாளைய வரலாறு தூவல் மறவர் நாடா என பொறுத்திருந்த வாப்பம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்தின வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு காலை எந்திரிக்க.
அப்ப எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி
சந்தோஷ் அவரது ராஜன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.